August ஒன்பது இன்று விசுவாவசு வருடம் ஆடி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. பௌர்ணமி திதி மதியம் இரண்டு இருபத்தி ஆறு மணி வரை. அதன் பின் பிரதமை திதி. திருவோணம் நட்சத்திரம் மாலை நான்கு நான்கு மணி வரை. அதன் பின் அவிட்டம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. எமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் மிதுனம். பொது ஆவணி அவிட்டம். சூரிய உதயம் காலை ஆறு ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பது மணி. சந்திர உதயம் மாலை ஆறு நாற்பத்தொன்பது மணி. அஸ்தமனம் மறுநாள் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு மணி. மேஷராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உங்கள் அணுகுமுறையால் நினைத்ததை சாதிப்பீர். எதிர்பார்த்த தகவல் வரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். உடன் பணிபுரிபவரின் ஆதரவு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, பெரியோர்களின் ஆலோசனை நன்மையை கொடுக்கும். வருமானம் திருப்தி தரும். விழிப்புடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கி லாபம் வரும். நினைப்பதை சாதிப்பீர்கள். பழைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மிதுன ராசி அன்பர்களே, நேற்று ஏற்பட்ட தடைகள் விலகும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளுக்கு காரணத்தை கண்டறிந்து சரி செய்வீர். கடகராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நண்பர்களின் உதவியால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். பணியிடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். பண வரவு உண்டாகும். புதிய நட்பால் உங்கள் கனவு நனவாகும். சிம்ம ராசி அன்பர்களே, உடலில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். பொருளாதார நெருக்கடி அகலும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடியும். குடும்பத்தினர் மீது அக்கறை காட்டுவீர்கள். நிரந்தர வருமானத்திற்கு வழி உண்டாகும். எடுக்கும் முயற்சி ஆதாயமாகும்.
கன்னிராசி அன்பர்களே, உற்சாகத்துடன் செயல்படுவீர். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். உறவினர்களின் உதவியால் உங்கள் முயற்சியில் முன்னேற்றம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, செயல்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும் நாள். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர். திட்டமிட்டிருந்த வேலைகளை மாற்றம் செய்வீர். வருமானம் அதிகரிக்கும். உழைப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். குடும்பத்திலிருந்த நெருக்கடிகள் விலகும். பிறர் ஆச்சரியத்துடன் பார்க்கும் வகையில் கடினமான வேலைகளை செய்து முடிப்பீர். பழைய முயற்சி ஒன்றில் ஆதாயம் காண்பீர். பெரியோர் ஆதரவால் உங்கள் எண்ணம் நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்களே, நன்மையான நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் வந்து சேரும். நெருக்கடி நீங்கும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் வருமானம் கூடும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர். எந்த ஒன்றிலும் திட்டமிட்டு செயல்படுங்கள். புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். கும்பராசி அன்பர்களே, தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தாராளமாக செலவு செய்வீர். குடும்பத்தினரின் எதிர்ப்புக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். பண விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம். வாகனத்தால் செலவு ஏற்படும். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். மீனராசி அன்பர்களே, யோகமான நாள். உங்கள் முயற்சி லாபமாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும்.